ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம காவேரி ஏதாவது ஒன்று பண்ணனா நம்ம ராகினிக்கு அப்பா முகம் ஃபுல்லாக வேர்த்து போயிடுங்க. உடனே அஜய் இட்டுன்னு வந்து செவுத்தெல்லாம் காமிச்சுன்னு இருக்கங்க. என்ன அஜய், இந்த இடத்துல தான் நம்ம பெரிய ஃபோட்டோவை மாட்டணும் தெரியுமா? நீயும் நானும் இந்த வீட்டுக்குள்ளே நுழையும் போது நம்ம முகத்தை பார்த்தோன்னே நம்மளுக்குள்ளே ஒரு ஃப்ரெஷ்ஷப் ஆகணும் போது அந்த இடத்துல வந்து நம்ம காவேரி இருக்கிற டைமில் அஜய் கிட்ட அப்படியே குழஞ்சி குழஞ்சி பேசின்னு இருக்கான். அஜய் கிட்ட ஏதாவது முன்னாடியே சொல்லிட்டு வந்தால் அஜய் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிட்டாக நடிச்சிருப்பாங்க. இதுக்கு எது பேசணும் ஏது பேசணுன்னே தெரியாது. இங்கே காவேரி கிட்ட வந்து இல்லாத சீன் போட்டுன்னு இருக்குங்க நம்ம ராகினி. அந்த இடத்துல வந்து என்ன இவங்க ரெண்டு பேரும் என்ன இவங்களை டிஸ்கஸ் பண்ணுங்கிறாங்க, காவேரிக்கு சொல்லணுமா லொல்லு பண்ணுறதுக்கு? உடனே பக்கத்தில் வரும். பக்கத்தில் வந்த உடனே ராகினி வந்து அப்படியே பீட்டை வந்து ஏற்றும். அஜய், நம்ம கல்யாணத்துக்கு பிடிச்சோம் பார்த்தியா, அந்த ஃபோட்டோவை வந்து பெருசாக நம்ம ஹாலில் மாட்டினோம் அஜய், நம்ம பார்க்கும் போது வீட்டுக்குள்ளே நுழையும் போது நம்ம ஃபோட்டோ வந்து அப்படியே பெருசாக தெரியணும் போது அதுக்கு காவேரி வந்து சொல்லும், நேரில் பார்க்கவே இவ முகத்தை முடியாது, இதில் ஃபோட்டோவில் வேறு லைக் பண்ணுங்கள்.